துக்ளக் இதழின் நிறுவனரும் அரசியல் விமர்சகருமான மறைந்த சோ ராமசாமியின் மனைவி சவுந்தரா ராமசாமி இன்று காலமானார். அவரது மறைவுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திருவாரூரை அடுத்த இலவங்கார்குடி கிராமத்தில் வீட்டில் தனியாக இருந்த பிரபாவதி என்பவர் மர்ம நபர்களால் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டார். உடற்கூறு ஆய்வுக்கு பின்னரே கொலைக்கான காரணம் தெரியவரும் என மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை அருகே கவிநாடு கிழக்கு ஊராட்சிக்கு உட்பட்ட அபிராமி நகரில் அரசுக்கு சொந்தமான 50 சென்ட் நிலத்தை அபகரித்து கட்டப்பட்ட வீடுகளை மணல் அள்ளும் எந்திரத்தை கொண்டு அதிகாரிகள் அகற்றினர். முன்னதாக வீடுகள் அகற்றப்படுவதை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. சென்னை வானூர்தி நிலையத்திலிருந்து வெளிநாட்டுக்கு கடத்தப்படவிருந்த 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 780 நட்சத்திர ஆமைகளை பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதேபோல் மலேசியாவிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட 52 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மின் வெண்சுருட்டுகளை கைப்பற்றிய அதிகாரிகள் இது தொடர்பாக 4 பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட விளம்பர பலகைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்த சாலையோர கடைகளை மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக அகற்றினர். இதற்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் 1 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக ஆடுகள் விற்பனையாகின. இதனால் சந்தைக்கு ஆடுகளை கொண்டு வந்த விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் உப்பூரைச் சேர்ந்த லிங்கேஸ்வரன் என்ற துணிக்கடை உரிமையாளர் மற்றும் அவரது உறவினர்களுக்கு பண இரட்டிப்பு ஆசை காட்டி தனியார் நிதி நிறுவனம் ஒன்று 25 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் லிங்கேஸ்வரன் புகார் அளித்தார்.
ட்ரூவே சர்வீஸ் லிமிடெட்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து நாங்கள் 1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம் தரோம், அதான் இந்த ஸ்கீம் படி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேரை வந்து ஏமாற்றிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 300 கோடிக்கு மேலே வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய மோசடி பண்ணியிருக்காங்க. அதில் முதல் பாதிக்கப்பட்ட நபர் இன்றைக்கி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் கொடுத்துருக்காங்க. இந்த 300 கோடி பணத்தை காவல்துறை கண்காணிப்பாளர்களை மீட்டு பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட கொடுக்கணும். முதல் முறையாக வந்து ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு மேலே இழந்த மக்கள்கிட்ட வந்து உடனடியாக வாங்கி கொடுக்கணும்னா புகார் கொடுக்க வந்திருக்கோம்.
நெல்லை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் கிராமத்தைச் சேர்ந்த 95 வயது பேச்சியம்மாள் என்ற மூதாட்டி ஓய்வூதியம் கிடைக்காமல் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி வருகிறார். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனிடம் அவர் மனு அளித்தார். கண்ணீர் பொங்க ஏக்கத்துடன் அமர்ந்திருந்த பேச்சியம்மாளின் நிலையறிந்து வேதனையடைந்த காவல்துறையினர் சிலர் அவருக்கு தங்களால் இயன்ற பண உதவி செய்து அனுப்பி வைத்தனர்.